ஜோதி, ரொம்ப தலைவலிக்குதுமா, ஒரு காப்பி போட்டு கொடுமா.
ரொம்ப தலைவலிக்குதாடா?
ஆமாம்மா, தூங்கி வந்ததுலேருந்து ரொம்ப வலிக்குது.
சரிடா, குக்கர்ல பால் ஊத்தி வச்சிருக்கேன், ரெண்டு விசில் வரட்டும், காப்பி போட்டு தரேன்.
மம்மி, நேற்று என்னையும் டாடியும் பாம்பு கொட்டிருச்சு.
என்னடா சொல்ற? உங்களுக்கு ஒண்ணும் ஆவலையா? அதுக்கப்புறம் என்னடா ஆச்சு?
அப்புறம் தாயமும் அஞ்சு போட்டு ஏணில ஏறிட்டோம்.
டேய், நான் பயந்தே போயிட்டேன்டா. ஸ்னேக் அண்ட் லேடர் விளையாடுறதுக்காடா இப்படி சொன்னேன்?
டாடி, இங்க பாரு, என்ன ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துக்கு பேட்ச் கொடுத்துக்கிறாங்க.
என்ன எழவுஜி இது?
அது பேட்ச் குத்துக்கிறாங்களா? ஆமா, நீ ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காருவியா இல்லை லாஸ்ட் பெஞ்சில் உட்காருவியா?
ஃபர்ஸ்ட் பெஞ்சில் தான் உட்காருவேன். ஆமா, நீ எந்த பெஞ்சில் உட்காருவ?
நானு லாஸ்ட் பெஞ்சில் உட்காருவேன்டா.
ஆமா, நீ எத்தனை ரேங்க் எடுப்ப?
ஏய், நான்லாம் கடைசி பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ரா. முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தாலும் எப்படிடா எடுத்துன்னு பேப்பரை திருப்பி திருப்பி பார்த்து எங்களுக்கே ஆச்சரியமா இருக்குடா. நாங்கெல்லாம் நைன்டி கிட்ஸ்ரா.
ஓ, நீ நைன்டிஸ் கிட்ஸா? ஓகே ஓகே, நானும் டூ கே கிட்ஸு. போனஸ் வாங்கிட்டியா டாடி?
ம்
போனஸ் வாங்கிட்டியா டாடி? ட்ரெஸ் எடுத்து தரியா?
பட்டாசு வாங்கி தரியா?
டேய் நீ கம்னுடா, ட்ரெஸ்ஸு தான் வாங்கி தருவாங்க.
ஏய் கம்னுடா, பட்டாசு தான் வாங்கி தருவாங்க.
ட்ரெஸ்ஸு
பட்டாசு தான்
ட்ரெஸ்ஸு தான்டா.
என்ன கேட்டா வாங்கி தருவானா அவன்? ஏன் டாடி எப்போ பார்த்தாலும் சோகமாவே இருக்க?
அது ஒன்றும் இல்லைடா, உங்க மம்மி கிட்ட மூணு மாசமா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காடா, அதனால தான்டா சோகமா இருக்கேன்.
அது நீ சந்தோஷத்தான பொண்ணு, எதுக்கு சோகப்படுற?
அது வேற ஒண்ணுடா, அந்த மூணு மாசம் இன்னையோட முடியுதுடா, இன்னையோட முடியுதுடா.
சரி, நீ சோகமாவே இருக்க.
ஏய் பட்டாசு, இன்னைக்கு நான் உன்னை வெடிக்காம விட மாட்டேன்.
டேய் ப்ளீஸ்டா வேணாம்டா.
நீ என்னதான் அழுந்தாலும் புலம்புனாலும் இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன்.
டேய் நான் ரொம்ப பாவம்டா, எனக்கு வலிக்கும்.
ம்.
உனக்கு வலிச்சாலும் பரவாயில்ல, கண்டிப்பா உன் மேல நெருப்பு வைப்பேன்.
டேய் என்னை வெடிச்சு நான் தூள் தூளா ஆயிரும்டா, வேணாம்டா.
உன்னை வச்சு இப்ப தூள் தூளா ஆக்க போறேன் பாரு.
டேய் என்னை வெடிக்கிறதுனால உனக்கு குப்பை தானே மிச்சம், அது இல்லாம காத்தும் மாசுபடும்டா, வேணாம்டா.
ஆமா இல்ல, சரி போனா போட்டோம். இந்த காத்து இந்த பொல்யூஷனால தான் நான் உன்னை விடுறேனே.
அப்பாடா எப்படியோ தப்பிச்சோம். சரியான இழிச்சு வாயினா இருக்கிறான் போல இருக்கிறான் அவன்.
மம்மி, டாடி எப்போ வருவாங்க?
டேடியாடா, எனக்கும் அதான்டா தெரியல.
மம்மி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, எப்படா வருவாங்க?
தெரியலடா.
மம்மி பசிக்குது, டேடி எப்படா வருவாங்க?
லேட்டா வருத பார்த்தா எனக்கு கூட டவுட்டா தான்டா இருக்கு. யாரோ பொண்ணை கூப்பிட்டுன்னு ஊர் சுத்துறதுக்கு வெளியே போயிருப்பான்டா.
ஏன் மம்மி டேடி எப்போ பார்த்தாலும் கெட்ட விஷயமாவே சொல்ற?
வேற என்னடா சொல்ல சொல்றேன் அவன்?
ஏன் மம்மி சொல்ற? ஒருவேளை ஏதாச்சும் ஆக்சிடென்ட் ஆயிக்குமோ?
டேய்
என்ன பட்டாசு வெடிக்கலாம்? ஆ, ஆட்டோ பாம்பு அடிக்கலாம்.
டேய் நீயாடா என்னையாடா முதல் அடிக்கிறேன்னு சொல்ற?
ஆமா, நீ தான் அழகா இருக்க, அது இல்லாம சத்தமா வெடிப்ப, அதான்.
டேய் ஃபர்ஸ்ட் போய் குளிடா, அதுக்கப்புறம் பட்டாசு வெடிக்கிறத பாத்துக்கலாம்.
உன் மேல நெருப்பை வச்சு நீ எவ்வளவு சத்தமா அடிக்கிறன்னு நான் பார்க்க போறேன்.
என் சத்தத்தை கேட்டு நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும்டா.
அப்படியா? அப்ப பத்த வச்சு வேண்டியதுதான். Happy auto bomb Deepavali.
Subha, நீ லவ் பண்ணும்போது சொன்ன, இப்ப எதுவுமே செய்யறதே இல்ல.
ஓவரா கண்ணை கட்டுதே.
சுபா, உங்ககிட்ட தான்டா கேக்குறேன், லவ் பண்ணும்போது சொன்ன, இப்ப செய்யவே மாட்டேன்ற.
நான் என்னடி சொன்னேன் லவ் பண்ணும்போது?
லவ் பண்ணும்போது நான் சமைக்கும் போது பாத்திரம்லாம் கழுவி தரேன்னு சொன்னியேடா, இப்ப செய்யவே மாட்டேன்றடா.
ஐயோ ஜோதி, உன்னை கரெக்ட் பண்ணதான் உருட்டி விட்டேன். ஆக்சுவலி நான் நைன்த் கிட்ஸ் இல்லையா, அதனால நான் சாப்பிட்ட தட்டியே எங்க அம்மா தான் கழுவி வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ சமைக்கிற பாத்திரத்தை என்னால எப்படிமா கழுவ முடியும்?
உன்னை போய் நம்பி வந்தேன் பாருடா, என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும்.
ஆ, ரொம்ப குளிர்தில்ல?
ஆமாடா, மழை பெய்யுதுல்ல, அதனால ரொம்ப குளிராதான் இருக்குது.
போண்டா பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
எப்ப பாரு போண்டா பஜ்ஜி தானடா, வேற எதுனா சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
சமோசா
ஏய் சூப்பர்டா, போயிட்டு வாங்கிட்டு வந்துரு.
என்னம்மா தயிர் போட்டே இல்லையே ஒன்றும்?
பால் வாங்கிட்டு வந்து காய வச்சு அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் உரமோறு போட்டதுக்கு அப்புறம் தான்டா தயிர் ஆகும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுடா.
அது வரைக்கும் வெயிட் பண்ணுமா? ஏண்டி அதுக்கு உரமுறை மாட்டு வாயில ஒரு சொம்பு ஊத்தி விட்டா கறக்கும் போதே தயிரா வரும்ல.
டேடி நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஏன் அப்படி சோகமா இருக்க?
என்னப்பா பண்ற?
ஒண்ணு இல்லடா.
நீயும் மம்மி டெய்லி சண்டை போடுவீங்க, இப்போ மம்மி தான் ஊருக்கு போயிட்டாங்க, இப்போ என்ன கவலை?
அதான்டா கவலையா இருக்கு எனக்கு. ஊருக்கு போன உங்க மம்மி துணி எதுவுமே எடுத்துன்னு போல, சீக்கிரமா வேற வந்துருவா.
என்னம்மா பரோடா தேய்ச்சுனுக்கிற? துணி எடுக்க போலையா?
எனக்கும் துணி எடுக்கணும்னு ஆசை தான், காசு தான் இல்லை. சரி, உன் ஏடிஎம் கார்டுனா கொடு.
ஏடிஎம் கார்டு வேணுமா? ஏ லூசு பக்கி, போய் மேல மழை பெய்யுது, போய் மேல காய போடுற துணி எடுத்துன்னு வாடி.